Praise the Lord. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, ஆஹ் இன்று சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம். ஆஹ் அந்த சந்திர கிரகணம் வீடியோ தான் உங்களுக்கு இப்போ நான் லீவாக காமிச்சு கொண்டிருக்கிறேன். நாங்கள் வேதத்திலே வாசிக்கிறோம், மத்தேயு புத்தகத்திலே நாங்கள் வாசிக்கிற பொழுது ஆஹ் வானத்திலே வெவ்வேறான அடையாளங்கள் தோன்றும் என்று வசனம் சொல்லுகிறது. சூரியன் வெளிச்சத்தை கொடாமலும் சந்திரன் இருளாகவும் மாறும் அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுதுங்க. இந்த சந்திர கிரகணத்தை பார்த்த பொழுது எனக்கு அதுதான் ஞாபகத்துக்கு வந்தது. இப்போ சரியாக நேரம் ஒரு மணி ஆயிடுச்சு. அந்த ஒரு மணிக்கு தான் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காமித்து கொண்டிருக்கிறேன். இப்போ சந்திர கிரகணம் வந்து முழுமை அடைகிற, மூடியிருந்த சந்திரன் இப்போ வெளிச்சத்தை கொடுக்குதுங்க. பாருங்க, ஆண்டவர் வேதத்தில் என்னென்ன காரியங்கள் எங்களுக்கு சொல்லி இருந்தாரோ அந்த காரியங்கள் எல்லாமே நடக்குதுங்க. அந்த காரியங்கள் எல்லாத்தையுமே நாங்கள் நேரடியாக பார்க்கிறோம். இதாங்க ஆண்டவர் வேதத்திலே சொல்லப்பட்ட எல்லா காரியங்களும் உண்மையாக இருக்கிறது. நாங்கள் கர்த்தருடைய வார்த்தையை விசுவசிக்கிற பொழுது மாத்திரம்தான் ஆண்டவர் ஆண்டவர் எங்களுக்கு சொன்ன எல்லா காரியங்களையும் நாங்கள் காண முடியும். பாருங்க, இந்த இரவு நேரத்தில் இந்த சந்திர கிரகணத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் கர்த்தர் அவருடைய வார்த்தையை எங்களுக்கு நினைவுபடுத்துகிறார். கர்த்தருடைய இரண்டாம் வருகை ஆயத்தமாய் கொண்டிருக்கிறது. இந்த இரண்டாம் வருகைக்கான அடையாளம் தாங்க இதெல்லாம் நடந்து கொண்டிருக்குது. ஆகையினால எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியை, நாங்கள் மனம் திரும்புவது மிகவும் முக்கியமாக இருக்கிறது. கர்த்தருடைய இரண்டாவது வருகைக்காக நாங்கள் எங்களை மனமாற்றிக்கொள்வது மிகவும் முக்கியமாக இருக்கிறது. ஆமென். ஆகையினால் இதை பார்க்கிறவங்க கர்த்தருடைய வார்த்தையை குறித்து கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஆண்டவர் வசனத்தின் வழியாக எங்களுக்கு என்ன சொல்றார் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கர்த்தர் உங்களோட வாழ்க்கையில இடைப்படுவார். வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை பெற்றுக் கொடுக்க கர்த்தர் போதுமானவராக இருக்கிறார். ஆமென். பாருங்க, லீவாக உங்களுக்கு காமிக்கிறேன் இந்த சந்திர கிரகணத்தை குறித்து. உங்களுக்கு நல்லா அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டு நிலா தெரிகிற மாதிரி உங்களுக்கு விளங்கும். இரண்டு நிலா பக்கத்து பக்கத்துல தெரிகிற மாதிரி உங்களுக்கு விளங்கும். கர்த்தருடைய கிருபைங்க, நாங்கள் நிற்கிறதும் நிர்மூலமாகாமல் இருக்கிறதும் அவருடைய சுத்த கிருபையாக இருக்கிறது. பார்த்தீங்கன்னா அந்த நிலாவுக்கு பக்கத்துல இன்னும் ஒரு நிலா இருக்குது. கர்த்தர் நல்லவர். ஆமென். இது கர்த்தர் கர்த்தரால் படைக்கப்பட்ட இந்த படைப்பு இது ஆண்டவருடைய படைப்புங்க. எவ்வளவு அழகாய் படைச்சிருக்கிறார் பார்த்தீங்களா? தேவனுடைய சித்தம் நிறைவேறுகிறதான காரியங்கள் இதெல்லாம். இந்த மாதிரி காரியங்களை நாங்கள் தேவனுடைய சித்தம் நிறைவேறுகிறதை பார்க்கிறோம்.
ஒரு முத முத வீடியோவில் நான் உங்களுக்கு ஃபுல்லாக மூடி இருந்த மூணு அப்படியே நான் போட்டிருப்பேன். இப்போ பார்த்தீங்க சொன்னால் நல்ல வெளிச்சம் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் தான் திறக்க இருக்குது. என் இயேசு நல்லவர், ஒருபோதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடார். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். ஆண்டவருடைய வருகைக்கு முன்பதாக எத்தனை பேர் தேசத்தை சுதந்தரிக்க விரும்புறீங்க? எத்தனை பேர் கர்த்தருடைய சுவிசேஷத்தை அறிவிக்க விரும்புறீங்க? கர்த்தர் உங்களை நடத்துவார். இன்னும் அதிகமாய் ஆண்டவரை நேசிக்கிறவங்க, இன்னும் அதிகமாய் ஆண்டவரை நேசிக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கர்த்தர் எங்களுக்கு காண்பிக்கிறதான இன்னுமான சில காரியங்களை நான் உங்களுக்கு காண்பிக்க வாஞ்சியாயிருக்கிறேன். வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிற சில காரியங்களை நான் உங்களுக்கு அடையாளப்படுத்த வாஞ்சியாயிருக்கிறேன். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு லீவாக பார்க்க முடியும். கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.